வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் இராயக்கோட்டை டு சூளகிரி போகிற ரூட்டில் கோடிப்புதூர்ன்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா தென்பெண்ணை ஆறு. ஆனால் சாக்கடை தண்ணியாக தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் மழை இல்லாதனால இந்த ஏரியா இப்போனும் கிடையாது. நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க மழை இல்லை தண்ணி இல்லை அப்படின்னா இந்த கால்வாயிலிருந்து தண்ணி எடுத்துப்பாங்க. 7.5 HP Texmo aero motor. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தண்ணி பம்ப் பண்ணும் இந்த மோட்டார். 3 இன்ச்சு டெலிவரி. சோலார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 அடி தள்ளி முன்னாடி அந்த பச்சை கலர் நெட்டு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல வந்து ஃபிட் பண்ண போகிறோம். நெல் வயல்லே தான் ஃபிட் பண்ணுறோம், இடம் கிடையாது. அது வேறு அவங்க ரிலேஷன் வயல், அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
நம்ம ஆட்ல வேற
மழை தூறல் காலையிலேயே வந்துட்டு 7 மணிக்கு. மோட்டார் இன்னும் எரெக்ஷன் பண்ணல, தண்ணி ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப லாங்கு. அங்கே வந்து 5 ஏக்கர் இருக்குது அவங்களுக்கு வயல். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 ஆயில் இன்ஜின் 14 HP 16 HP ஓடிக்கிட்டு இருக்குது. ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
போயிடும் பாத்து விட்டா உங்களை.
மோட்டார் ஃபிட் பண்ணியாச்சு. டைம் 11 மணி. 13 ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்குது. ஃப்ரீக்வன்சி 35 தான் போகுது. மீடியமான வெயில். ஒரு 10-15 அடி தண்ணி தூரமாக வந்து விழுந்துக்கிட்டு இருக்குது. 3 இன்ச் பைப்பில் கனெக்ட் பண்ணி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் தண்ணி பம்ப் பண்ண போகுது.
வீடு வரணும் ப்ரெஷர் கம்மி.
நல்ல ப்ரெஷர், ஹை ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. லைன் ஒன்றும் பைப் லைன் ஜாயின் பண்ணல, ஜாயின் பண்ணிவிட்டு பார்ப்போம். நெல் வயலில் பேனல் வச்சுருக்கோம். 550ல் 16 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மோட்டார் 13 ஆம்ஸில் வருது. ஃப்ரீக்வன்சி 35 36 5 ரேஞ்சு தான். வெயில் மீடியமாக இருந்துகிட்ருக்கு. ஃபிட் பண்ணிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டைம் 12 ஆகுது. இப்போது பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். நெல் வயல் தான், வேறு இடமே கிடையாது இவங்களுக்கு. 300 அடி டிஸ்டன்ஸில் ஆறு ஓடிட்டுருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே மோட்டார் இருக்குது. கரெக்டாக 100 மீட்டர் வயரு. இந்த தீவனப்புல் வயலில் தான் நம்ம போடலான்னு சொல்லியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 அடி மேடு, ஏறி இறங்க முடியாது ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு. ரெண்டாவது வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரிஸ்க்கு, கீழே பள்ளத்தில் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நெல் வயல்லே போட்டுடலாம். ஏன்னா இதை விட்டு போனோம்னா 600 அடி தள்ளி அங்கே வீட்டாண்ட கொண்டு போய் போடணும். நெல் வயல்லே போட்டுருங்கன்னிட்டாங்க. தண்ணியெல்லாம் உடச்சி விட்டாச்சு. கீழே தார்பாலின் போட்டு அதுக்கு மேலே பேனல் வச்சு டெஸ்டிங் ஓடிக்கிட்டு இருக்கு. மோட்டார் வந்து 8 ஆம்ஸாக லோடு எடுக்குது. முன்ன 14 ஆம்ஸ் வரைக்கும் போச்சு. வெயில் சுத்தமாகவே கிடையாது. ஃபுல் மேகமூட்டம், மழை வர கண்டிஷனில் இருக்குது. இருந்தாலும் 3 இன்ச் டெலிவரி வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு தான் இருக்குது. போயிட்டாங்க. 1 கிலோமீட்டர் போகணும் தண்ணி. ப்ரெஷர் கம்மியாக போய்கிட்டு இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் தான் கீழே எல்லாமே போட்டு வச்சுருக்கோம். ட்ரைவுமே கீழே வந்து பிளாஸ்டிக் பாக்ஸ் வச்சு அதுக்கு மேலே வச்சுருக்கோம். 16 பேனல் பைபிஎஸ்எல் கீழே இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் வந்து அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்காது. 10% அதிகபட்சமாக வாட்ஸ் கூட வரும். 550னா ஒரு 600 605 வாட்ஸ் வந்து கூட எக்ஸ்ட்ராவாக நமக்கு சப்போர்ட் பண்ணும். மேலே தூக்கி வச்சிங்கனாலும் நெல் வயல்னாலும் பெருசாக ஒன்று மீடியமாக தான் இருக்கும். 55 வாட்ஸ்ன்றது ஒரு 30 வாட்ஸ் எதிர்பார்க்கலாம் எக்ஸஸாக. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கே தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்ட்ரக்சர் ஒர்க்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நெல் வயல் அருமையாக இருக்குது. இருந்தாலும் அவங்க வேறு ஆப்ஷனே கொடுக்கல. இதுதான் இடம், இங்கே தான் ஃபிட் பண்ணோம் அப்படின்ட்டாங்க. இப்போ நெல் பயிரெல்லாம் பிடுங்கி எடுத்துகிட்டு தான் நம்ம இங்கே இப்போ வேலையே பார்க்க போகிறோம். நூல் கயிறு கட்டுறதுக்கு மூலமட்டம் எல்லாமே பார்க்கணுன்னா பயிர் இருந்தால் கண்டிப்பாக கிராசஸ் வரும். அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. அங்கேயுமே நெல் வயல் தான்.
பயிர் இருந்தாலுமே ஒரு வழி இல்லை அவங்களுக்கு ஆப்ஷன். இது பார்த்திங்கன்னா ஒரு 25 அடி பள்ளம் கீழே பக்கத்தில், இதுவுமே அவங்களோட வயல் தான். இங்கே கம்மியாக இருக்குது வயல், ஒரு 1.5 ஏக்கர் தான் இருக்குது. 1 கிலோமீட்டர் தள்ளி 5 ஏக்கர் வயல். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு பாறையை உடச்சி, ஏன்னா அதுவும் ஃபாரஸ்ட் ஏரியா தான், இதுவும் ஃபாரஸ்ட் ஏரியா தான். பாறையை உடச்சி பெரிய குளம் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதில் விட்டு அதிலிருந்து தண்ணி பம்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில இது சொட்டு நீர் அப்படியே பாய்ஞ்சிட்ருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. குழி தோண்டிக்கிட்டு இருக்கோம் நெல் வயலுக்குள்ளே. பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணியெல்லாம் வடித்து உடச்சி விட்டுட்டு நாங்கள் குழி தோண்டிக்கிட்டு இருக்கோம். 2 அடி ஆழம் குழி தோண்டினா தண்ணி ஊற்று வந்துக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். முடிஞ்ச அளவுக்கு பயிரை வந்து லைட்டாக விலக்கி விட்டுட்டு அது மட்டம் பார்த்துட்டு க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 2 அடி ஆழம் பாறை வேறு வந்துக்கிட்டு இருக்குது. சில குழிங்களில் அடியில் மட்டம் பண்ணதுனால கம்ப்ளீட்டாக எல்லாமே குழி தோண்டிட்டு காங்கிரீட் பண்ணிவிட்டு பேனலை மேலே ஏற்றிட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வெயில் சுத்தமாக இல்லை இன்றைக்கி, ரொம்ப டல் கிளைமேட்டுங்க. நேற்று நல்ல வெயில் இருந்திருக்கு, இன்றைக்கி வெயிலே இல்லை, மேகமூட்டமாகவே இருந்துகிட்ருக்கு. இருந்தாலும் தண்ணி போய் ஊற்றிட்டுருக்கு. 1 கிலோமீட்டர் தாண்டி அங்கே ஸ்டோரேஜ் ஆகி போயிட்டுருக்கு. நான் வீடியோ போடுறேன் பாருங்கள், அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். 3 இன்ச் டெலிவரி நல்லா ஃபோர்ஸாக வந்துக்கிட்டு இருக்கு. இவங்க அப்படியே டைரெக்டாகவும் சில இது பாசுறாங்க, சில இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குட்டையில் ஸ்டோரேஜ் பண்ணி அப்படியே டைரெக்ட் தனியாகவும் பாசுறாங்க மோட்டார் போட்டு. வெயில் வந்து பார்த்தீங்கன்னா மீடியமான வெயில் தான், வெயில் மூடிடுச்சு. 9 ஆம்ஸு 10 ஆம்ஸ்க்குள்ளே தான் ஓடிட்டுருக்கு. வெயில் திறந்தால் 14 ஆம்ஸ் வரைக்கும் லோடு எடுக்குது மோட்டாரு. இந்த அப்பாவுக்கு தான் போட்டு கொடுத்துருக்கோம். ஆயில் இன்ஜின் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். 3 இன்ச்சு டெலிவரி நல்லா ஃபோர்ஸாக வந்து ஊற்றிட்டுருக்கு. வாய்க்கா பாசனம், சொட்டு நீர் எல்லாத்தையுமே கொடுத்துக்கலாம். வெயில் வந்து வெயில் லைட்டாக திறந்துக்கிட்டு இருக்கு. வெயில் திறக்க திறக்க ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. நல்லா ஃபுல் ஃபோர்ஸாக போயிட்டுருக்கு. டைம் 6:30 மணி ஆக போகுது. இன்னுமே இன்னும் நம்ம பேனல் ஏற்றலை. ஏன்னா கஸ்டமர் வந்து ஜல்லி மணல் சிமெண்ட்லாம் டைமிங்க்கு கொடுக்கல. இடையில ஒரு 2 மணி நேரம் கேப்பு. ரெண்டாவது நெல் வயலுன்றதுனால சேத்துல கால் வச்சு முட்டி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்க ஆரம்பிச்சிடுச்சு. வேறு ஆப்ஷன் இல்லாதனால நெல் வயலே போடுங்க அப்படின்ட்டாங்க. நாங்களும் சரி வேறு வழி இல்லாமல் தண்ணி என்ன மொண்டு மொண்டு ஊற்றிட்டு வேலையை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படியும் 9 மணி ஆகிடும் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு. 1 கிலோமீட்டர் லாங் தண்ணி 3 இன்ச் டெலிவரி போய் சக்ஸஸாக ஊற்றியாச்சு. வாய்க்கா பாசனம் ப்ளஸ் வந்து தொட்டியில் விட்டு பாசுகிற மாதிரியுமே பிளான் பண்ணியாச்சு. தண்ணி நல்லா ஊற்றிருக்கு, ஒன்றும் தொந்தரவு கிடையாது. என்னென்னா நடந்து உள்ளே வேலை செய்கிறது கஷ்டம், ரொம்ப உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்குது. இன்னொரு 1 or 2 ஹவரில் பேனல் மேலே ஏற்றிட்டு அதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக ஒர்க்கை முடிச்சுட்டு நாளைக்கு தான் தண்ணியோட கண்டிஷன் என்னன்றதை பார்க்க முடியும். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நைட் 9 மணி ஒர்க் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு லைட் போட்டு தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு கஸ்டமர் ரன் பண்ணதுக்கப்புறம் தான் தண்ணி எப்படி வருன்றது தெரியும்.
எஸ்கவா V1000 18 amps தான் ட்ரைவ் வச்சுருக்கோம். மோட்டார் 7.5 HP AC 3 phase, head 38 metre 3 இன்ச் delivery. Water 50,000 litre per hour maximum எதிர்பார்க்கலாம். பக்கத்தில் இருந்தால் 70,000 லிட்டர் வரைக்கும் எடுக்கும். 8 8 பேனல் லைன் பண்ணி சீரியல் பண்ணி லைன் கொடுத்தாச்சு. கம்ப்ளீட்டாகவே ஃபுல்லாகவே நெல் வயல் தான். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். நீங்கள் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் செட்டாக மோட்ரு, வயிறு, பைப்பு, ஸ்ட்ரக்சர் எல்லாமே அவங்க கொடுக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லி மணல் சிமெண்ட் மட்டும்தான். மற்றது எல்லாமே நம்மளே கொண்டு வந்திருக்கோம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஓகே, பாய்.